தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார் மோடின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே.
நாம பதில் சொல்லிக்கிட்டே இருக்குமே.
ஐயா சாமி எழுந்துருங்கோ.
Who is that old man?
உமாவோட தாத்தா.
தாத்தா லுக்கிங் வெரி பேத்தாஸ். வாங்கோ, கம் ஆன், வாங்கோ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, ஐயோ வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா.
அவன் வந்துட்டான். அவன் யாரு?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார் மோடின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே.
நாம பதில் சொல்லிக்கிட்டே இருக்குமே.
Wait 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 wait, உன் சைஸுக்கெல்லாம் நக்கல் வேற.
நாம டாக்ஸ அதிகமா கொடுக்கறோம், ஆனா நமக்கு கொஞ்சமா வருது. டாக்ஸ் கம்மியா கொடுக்கறவங்களுக்கு ரொம்ப அதிகமா கொடுக்குறீங்க, என்ன நியாயம்?
அது அப்படியே பழக்கமாயிருச்சு மாப்ள. முதல்ல அப்படியே விட்டு பாக்குறதா, முடியலன்னா அடுத்த நிமிஷமே பெண்ட் ஆயிடுறதான்.
இந்திய கவர்மெண்ட்
சாராயத்தை ஊத்தி தமிழ்நாட்டுல பிறப்பு சதவீதத்தையே குறைச்சிட்டீங்க.
சார்,
ஒரு சனம் கும்பிடுற தங்கத்தேரை யாரு இப்போ தகரத்தில் மூடி வச்ச தேரு.
பிறப்பு சதவீதத்தையே குறைச்சிட்டீங்க
சார். என்ன
ஆண்மை ஏன் குறைஞ்சது? இவங்க நடத்துன இதான் டேட்டா சார்.
இதெல்லாம் என்ன டேட்டால சார்? என்ன
ஆண்மை ஏன் குறைஞ்சது?
சொன்ன?
என்ன
ஆண்மை ஏன் குறைஞ்சது?
இந்த வாயை வச்சுட்டு ஆ ஊன்ன அப்படியே டியூப் லைட் அடிச்சிருவேன். சார் யாரு?
அது ஒரு எடுப்பு சோறு.
ஏன் குழந்தை பிறப்பு தமிழ்நாட்டுல வந்து குறைஞ்சு போச்சு ஏன் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது?
சார்?
ஏன் குழந்தை பிறப்பு தமிழ்நாட்டுல வந்து குறைஞ்சு போச்சு ஏன் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது?
சார்?
சரி, அதை விட்டுருங்க. நாங்கள் வேணாம் வேணாங்க, வேணாம் வேணாம், போதும் போதும் போதும். பார்த்தவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும், அதை விட்டுருங்க.
அது கருத்து அல்ல, நிதர்சனம்
சார். அதுக்கு முன்னாடி இங்க பிரச்சாரம் நடந்துச்சு, குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம், எல்லா பிரச்சாரமும் இந்திய அரசோட பிரச்சாரம் சார் அது.
குடும்ப கட்டுப்பாடு நடக்கிறதுக்காகத்தான்
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க?
கொடுக்கணும் உங்களுக்கு.
3 மடங்கு
உங்களுக்கு கொடுக்க கூடாது சார். நீங்க அதிகமா பணத்தை வாங்கி வாங்கி சுருட்டுக்கு முயற்சி பண்றீங்க.
ஒரு கிரிமினல் பைத்தியம். அது சொல்றது எல்லாமே பொய், அவதூறு, ஆபாசம். இது எல்லாமே யூடியூபுக்கு எதிரானது. நான் சொல்ல விரும்பலை. ஒரு விஷயம், ஒருத்தன் சத்தியமாக பொய் பேசுறதுன்னு இறங்கிட்டா நாம் என்ன செய்ய முடியும்? அது ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் 3 மடங்கு அதிக மக்கள் தொகை, அதிக மக்கள் தொகை. சோ தமிழ்நாட்டை விட இல்ல இல்ல சார், அப்ப தமிழ்நாட்டை விட 3 மடங்கு கொடுங்க, ஓகே. ஏன் 5 மடங்கு கொடுக்குறீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா?
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
2 மடங்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா?
நீங்க இந்த அரித்மேட்டிக் கணக்கெல்லாம் மிக அது இல்ல தப்பு இல்லைங்க, அது இல்ல தப்பு இல்லைங்க, அது இல்ல தப்பு இல்லைங்க.
மக்கள் தொகை அடிப்படையில கூட தப்பா இருக்கே இது.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க. போங்கடா.
ஏங்க பார்லிமெண்ட்ல சொல்லும்போது எந்திரிச்சு ஓடுறீங்க?
சார் நீங்க பைசா நிலுவையில் இல்ல சார், பைசாவை கம்மியா கொடுக்குறீங்க.
பின்ன நிலுவையில்
ஓ
இருக்குன்னு தானே போய் பிரச்சாரம் பண்றீங்க.
No problem.
அதான் ஏன் கம்மியா கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்கு?
அடுத்து சொல்லுங்க, அடுத்த விஷயம் என்னங்கிறது சொல்லுங்க.
ஏன்
கம்மியா கொடுக்கல, கம்மியா கொடுக்கல, கம்மியா கொடுக்கல.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
தமிழ்நாட்டுக்குரிய பங்கு வந்துகிட்டு இருக்குது.
5 மடங்கு கம்மியா கொடுக்குறீங்க.
நல்லா தெரிஞ்சுக்குங்க கூட இவ்வளவு இல்ல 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 இல்ல, அதிகமாக கொடுத்திருக்கிறோம், அதிகமாக கொடுத்திருக்கிறோம்.
5 மடங்கு உத்தரப்பிரதேசத்தை விட கம்மியா கொடுக்குறீங்க.
50,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம்.
நாங்க என்ன பிச்சைக்கார மாநிலமான்னு பிரதமர் மோடி குஜராத் முதல்வரா இருக்கும்போது கேட்டாரு.
அடடடடா, அப்படி போடு.
அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவனுடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவனுடைய மரியாதை என்ன தெரியுமா?
ஐயோ அடி சக்க
அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப எல்லாமே போதும்.
அந்த இன்னொன்னு அந்த பரதேசி.
ரொம்ப நாறுது. என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
மோடி வந்துங்க பிரதமராகி தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து நிதி உதவி மட்டுமல்ல, அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் கொடுத்திருக்காரு.
அதான் சார், எங்களை என்ன பிச்சை எடுக்க சொல்றீங்களா?
அப்பாடா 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 அப்பாடா.
அப்படி சொன்னார்ல குஜராத் முதல்வரா இருக்கும்போது மத்திய அரசு கிட்ட, எங்களுக்கு ஏன் வரியை கம்மியா கொடுக்குறீங்க டெவல்யூஷனை, உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகம்.
எதுக்காக சொன்னார்? எதுக்காக சொன்னார்? எதுக்காக சொன்னார்? குஜராத் மக்களை பத்தி சோனியா காந்தி என்ன சொன்னாங்க?
சார் நான் மோடியை பத்தி கேட்கிறேன்
குஜராத் அதான் மோடி பத்தி தான் சொல்றேன்.
சார், நான் மோடியை பத்தி கேட்கிறேன்.
குஜராத் அதான் மோடி பத்தி தான் சொல்றேன். குஜராத் மக்களை பத்தி சோனியா காந்தி என்ன சொன்னாங்க?
உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகம், உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகம்.
குஜராத் மக்களை பத்தி சோனியா காந்தி என்ன சொன்னாங்க?
சார் நான் மோடியை பத்தி கேட்கிறேன்
குஜராத் அதான் மோடி பத்தி தான் சொல்றேன்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
சார், நான் மோடியை பத்தி கேட்கிறேன்.
குஜராத் அதான் மோடி பத்தி தான் சொல்றேன்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது? என்னடா கத்துற?
சோனியா காந்தி சொன்னதற்கு அவர் பதில் சொன்னார்.
பதில் சொன்னார்ல, அப்படி சொன்னார்ல, எங்களுக்கு ஏன் கம்மியா கொடுக்குறீங்கன்னு கேட்டார்ல.
அப்புறம் என்ன?
தமிழ்நாடு கேக்குது, ஏன் தமிழ்நாட்டு கம்மியா கொடுக்குறீங்க?
தமிழ்நாடு கேட்கலீங்க, தமிழ்நாடு கேட்கலீங்க, தமிழ்நாடு கேட்கலீங்க. மு க ஸ்டாலின் பொய் பிரச்சாரம் பண்றாரு. தமிழ்நாடெல்லாம் ஒண்ணும் கேட்கல. தமிழ்நாட்டுக்கு எந்த நிலுவையும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு
அதிமுகவும் கேக்குது, அதிமுகவும் கேக்குது,
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு
அதிமுகவும் கேக்குது, அதிமுகவும் கேக்குது.
எந்திரி மாமா, எந்திரி, மெதுவா எந்திரி, வண்டிக்கு போயிடலாம், வா வா வண்டிக்கு போயிடலாம்.
அவங்க இந்த கடந்த 5 வருஷமா அவங்க வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்களே, உள்ளாட்சி அமைப்புக்குள்ள 300 விருதுகளை வென்றாரு. ஸ்மார்ட் சிட்டி எல்லாம் வந்து எப்படி
நல்லா செயல்பட்டு வாங்கியிருக்காங்க. ஓ, இல்லைன்னா வேணும்னே நீங்க கொடுத்துட்டீங்க, கூட்டணியில் இருக்காங்கன்னு.
ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
நான் எங்க கேட்டேன், நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல.
ஆமா.
நீ காமெடி டைம் இல்லடா, என்னோட சென்டிமெண்ட் டைம்டா.
கொடுத்தாங்க.
என்ன சார் கூட்டணியில இருக்கிறதுக்காக கொடுத்துருவீங்களா?
ஒரு வார்த்தை சொல்லிடாத, குடி கெட்டு போவு.
அதுதான் கேக்குறாங்க. எய்ம்ஸ கூட கட்டி முடிக்கல இல்ல, எப்ப அடிக்கல் நாட்டி போனீங்க?
நடக்குதா இல்லையா நீங்க சொல்லுங்க. ஏன் அவங்க போய் பிரச்சாரத்தை நீங்க
இப்போ ஒரு 2 வாரமா நடக்குது, அத சொல்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இது வாயால காவாயடா, சோறு தானே திங்கிற. வேணாம், அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க.
எய்ம்ஸ் நடக்கலையே 2 வாரமா 3 வருஷமா நடந்துட்டு இருக்குது.
சார், 5 வருஷமா என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
3 வருஷமா நடந்துட்டு இருக்கா இல்லையா?
எங்க சார் நடந்துட்டு இருக்கு?
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், எஸ், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
3 வருஷமா நடந்துட்டு இருக்கா இல்லையா? 3 வருஷமா நடந்துட்டு இருக்கா இல்லையா? 3 வருஷமா நடந்துட்டு இருக்கா இல்லையா?
எங்க சார் நடந்துட்டு இருக்கு?
என்ன சொல்றீங்க?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா, இருக்குடா. எங்கடா இருக்கு?
இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்து நீ காதுல வாங்கினதே இல்லல்ல. நீயா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒண்ணு செய்வ.
மருத்துவமனையில அடிக்கல் நாட்டணும்ல, அந்த கட்டடம் கட்டி முடிச்சாச்சா?
ஐயா உனக்கு வந்துடுறியா? பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
மருத்துவமனையில அடிக்கல் நாட்டணும்ல, அந்த கட்டடம் கட்டி முடிச்சாச்சா? மருத்துவமனையில அடிக்கல் நாட்டணும்ல, அந்த கட்டடம் கட்டி முடிச்சாச்சா?
ஏன் தாமதத்துக்கு என்ன காரணம்? ஏன் தாமதத்துக்கு என்ன காரணம்? ஏன் தாமதத்துக்கு என்ன காரணம்?
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
பாரதிய ஜனதா கட்சி இங்கே வெற்றி பெற சூழ்நிலை உருவாகிவிட்டது. அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக உருவெடுத்து விட்டார். அதனால இப்ப திமுகவும் அதிமுகவும் அவங்களுக்குள்ள அலையன்ஸ் ஆகி போச்சு.
சார் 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 இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ,
அவங்களுக்குள்ள எங்க சார் அலையன்ஸ் ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
ஒன்றாகி விட்டார்.
ரகசியமா அதிமுக பிஜேபி தான் கூட்டணியில இருக்குன்றாரு.
I know.
What?
I know.
I am your best friend.
Okay, okay.
Annamalai வந்துங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் நடத்தக்கூடியவர். அண்ணாமலை வந்துங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் நடத்தக்கூடியவர்.
உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
டா மீ.
ஆமாண்டா.
டபுள் டா.
ஆமாண்டா டால்டா.
அப்ப கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணாமலை அவர் வந்து ஒரு ஜனநாயக அரசியலை நடத்துகிறார்.
குரா குரா
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.